அன்பான இனிய உறவுகளுக்கு நம்ம சோழனும் பார்த்தீங்கன்னா நிலா மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னுட்டு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விதவிதமாக செய்கிறாருங்க. நல்லா தாங்க பண்ணுறாரு. என்னதான் பொண்ணுங்ககிட்ட சொல்லு விட்டாலும் நிலா மேலே வந்து ஒரு காதல், ஒரு புனிதமான ஒரு அன்பு அப்படி தான் வச்சிருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆமாங்க, பார்த்தீங்களா எப்படி புடவை எடுத்து கொடுக்குறது என்ன, பலகாரம் சுடுறது என்ன, அதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் என்ன விஷயம் சொல்கிறாங்க தெரியுமா? தீபாவளிக்கு எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த புள்ள இவர் அனுப்புனதை, இவர் போஸ்ட் வச்சுருந்தாரு பார்த்தீங்களா, அந்த ஸ்டேட்டஸை இவங்க பார்க்காமலே பார்த்ததா இவராக நினச்சிக்கிறாருங்க. அடுத்து பார்த்தா சரி நீ இப்போ நிலா ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அவளை இன்னும் சந்தோஷப்படுத்தணும்னா அவங்க அப்பா அம்மா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாளே அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, தெரியாமல் போயிட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிலா உங்களையே நினச்சிட்டு இருக்கா அத்தை, அத்தைன்னு சொன்னால் கூட உங்களுக்கு பிடிக்காது, சரி உங்களையே நினச்சிட்டு இருக்கா, நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு போனீங்கன்னா அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா, அவளை நீங்கள் பெத்தா தானே, நீங்கள் பெத்த புள்ள தானே, பாவம் அவ அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க அவங்க அம்மா. நிலா அம்மாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகுது. சரி தம்பி வைங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார்ட்ட போய் சொல்கிறாங்க. மனோகர் என்ன பண்ணுறாரு, என்ன சொல்கிற, அவளை போய் பார்க்கணுமா, ஐயோ அவள் பயங்கர கோவத்தில் இருப்பா, நம்ம ஏற்கனவே அவள் புருஷனை அடிச்சு நொறுக்கி எல்லாம் பண்ணிட்டோம்ல, அதனால வான்னு கூட கேட்க மாட்டா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏங்க ஒரு நேரம் அப்படித்தாங்க, பெத்த பிள்ளைகளா இருந்தாலும் சரி பெற்றவங்களா இருந்தாலும் சரி, நம்ம அவள் மேலே கோவமா இல்லையா, இருந்தாலும் இப்போ அவளை நம்ம ஏற்றுக்கணும்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி அவளும் அதை மறந்துருப்பாங்க, ப்ளீஸுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. தேனு வர்றாங்க, அவங்க அண்ணன் பொண்டாட்டி வர்றாரு வர்றாங்க. வந்துட்டு என்னத்த அப்படின்னு என்னமோ பேசிகிட்டு இருக்கீங்களேன்னு கேட்க, இல்லை நிலா போயிட்டு இது தலை தீபாவளி இல்லை, என்னது அவ என்னமோ முறைப்படி கல்யாணம் பண்ண மாதிரி தலை தீபாவளின்னு சொல்றீங்க, என்ன அத்தை என்ன தேனு, நீ தான் அவன்னா உயிர், அவளுக்கு ஒன்னு உயிர், நீ போய் இப்படி பேசலாமா? ஐயோ அத்தை, அவ விரும்பி கல்யாணம் பண்ணிட்டா நானே ஏத்துக்கிருப்பேனே, அது இல்லையே, அப்புறம் என்ன, இல்லை இப்போ அவ ரொம்ப ஏத்துக்கிட்டாளாம், இங்க பாரு போட்டோலாம் அனுப்பியிருக்காரு அப்படின்னு போட்டோ காமிக்கிறாங்க. போட்டோவில் பார்த்தா நல்லா ரெண்டு பேரும் நிற்கிறதும் க தோளில் கை போட்டு நிற்கிறாங்க இல்லையா, எல்லாமே தெரியுது. அம்புட்டையும் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கிற வீடியோ கிளிப்ஸ் எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க, பார்க்குறாங்க. அப்போ அவள் ஏற்றுக்கிட்டா போல இருக்குடி, அவனை பிடிச்சிக்கிடுச்சு போல இருக்கு, பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம போய் பார்த்துட்டு வருவோமே அப்படிங்கிறாங்க. மனோகர் நினைக்கிறாரு, ம் எப்படியாவது அவகிட்ட நல்ல மனசை நம்ம இடம் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அவள் புருஷனை மனசுலேருந்து எடுக்க வைக்கணும், அதுக்காவது போய்த்தான் தீரணும் அப்படின்னுட்டு பொண்டாட்டி கேட்டதுக்கு சரிம்மா நான் வர்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. மதி தேனு என்ன பண்ணுறாங்க, இவங்க மருமகளை நீ இருந்துக்கோ நான் மட்டும் போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நானும் வர்றேன் அத்தை, என்னை பார்த்தா நீலா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படிங்கிறாங்க. குழந்தை இருந்துட்டு அத்தையை பார்க்க நானும் வர்றேன் ப்ளீஸ் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. பார்த்தா மருமையனுக்கு கால் பண்ணிடுது, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டுறாங்களா. ம் வரட்டும் வரட்டும்னு ரெடியாக அப்படியே வாசல்லே நிற்கிறாரு. கார் வந்து நின்ன கையோட ஆஹா வந்துட்டாங்களேன்னு ஓடுறாரு. நிலா நிலா இங்கே பாரு யார் வந்திருக்கான்னு, யார் வந்திருக்கா, அட வாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டு வராங்க. அதுக்குள்ளே எல்லாரும் வாசலுக்கு வந்துடுறாங்க. நிலா பார்க்குறாங்க, யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம கார் மாதிரி இருக்கே. கார்லேருந்து இறங்கி வராங்க அவங்க அப்பா அம்மா. பார்த்தோன்னே இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல நிலாவுக்கு. அடுத்து அவங்க அண்ணி, அண்ணிக்கு அப்புறம் பாப்பா, பாப்பா இறங்குன இறங்குன கையோட பார்த்துட்டு ஏ குட்டி பாப்பா அப்படின்னு ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அத்தை அப்படின்னு கட்டி பிடிக்குது. பார்க்குறாங்க, எப்படி நீங்களாம் அப்படிங்கல, எல்லாம் உன் வீட்டுக்காரர் தாண்டி, இந்த மாதிரி நிலா பாவம் அவளுக்கா வாங்க, உங்களையும் ஏங்கிக்கிட்டு இருக்கா, நினச்சி நினச்சி உங்களை தான் நினச்சிக்கிட்டே இருக்கிறா, வாங்க அத்தைன்னு சொல்லி கூப்பிட்டா அப்படி, அதனால தாண்டி வந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க நிலா சோழனை. நீங்களா அப்படிங்கல, ஆமாம் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல அப்பா அம்மா நினப்பு வந்துச்சு எல்லாமே பண்ணணுன்ட்டு, அதான் ஒன் பை ஒன்னாக பண்ணேன், பிடிச்சிருக்கா அப்படின்னு சோழன் கேட்டோன்னே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே பார்க்குறாங்க. சோழா நீ இவ்வளோ என் மேலே அக்கறை எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில மனோகர் பார்க்குறாங்க. என்ன இவ நம்மக்கிட்ட வருவான்னு பார்த்தா புருஷனை போய் சோழாங்கிறா, ஐயோ நம்மளை அப்பா அம்மான்னு பிரியமா வருவான்னு பார்த்தா அப்படின்னு இருக்கையில, ஏய் உன் மகள்கிட்ட போய் பேசுடி, அவ என்ன வண்டி ட்ராக் மாறுது, புருஷன்கிட்ட போறா, ஏங்க புருஷன்கிட்ட தானங்க பொண்டாட்டி போகணும், நீங்கள் என்ன அப்படின்னு கேட்க, இல்லடி நம்ம பக்கம் அவளை மாற்ற பார்க்கணும், ஏங்க முதல்ல நம்ம அவ நம்ம பக்கம் வர பார்ப்போம், அதுக்கப்புறம் மாத்திரை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து திரும்பி பார்க்குறாங்க. நிலா ஓடி போய் சோழனை கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. சந்தோஷம் தாங்கலை. எங்கள் அப்பா அம்மா என் என் குட்டி கடை குட்டி எங்கள் அண்ணி எல்லாரையும் நான் பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை, என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களா சோழா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு விளைவிக்கிறாங்க. சோழனுக்கு ஐயோ ஐயோ சந்தோஷம் தாங்கலை, அடடான்னு பறக்கிறாரு. ஆஹா டே உனக்கு இப்போ உன்னை பிடிச்சி போச்சுடா உன் ஆளுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா, ஏய் என்னடி நாங்கள் வந்தது உனக்கு பிடிக்கலையா? ஐயோ அம்மா நீங்கள் வந்த சந்தோஷத்துல நான் வர வச்ச அவரை போய் கட்டி பிடிச்சேன், வாங்கப்பா வாங்கம்மா வாங்க அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளுக்குள்ள நடேசனை பார்க்குறாங்க. என்ன சார் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாரு. எதுக்கு வந்திருக்குதுங்க, என்ன ஏழரை கூட்ட போகுதுங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இவர் புலம்புறாரு. உள்ளுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் அவங்க அண்ணி மட்டும் அப்படியே மேலே கீழே பார்க்குது. அவங்களுக்கு தான் இது பிடிக்காத இந்த வீடு. அண்ணி அப்படிங்கல, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சேர் எடுத்து போடுறாங்க, டேபிள் எடுத்து போடுறாங்க. என்ன எல்லாரும் சூப்பராக கலக்குறீங்க, தீபாவளி ட்ரெஸ்ஸா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே மனோகர் என்ன பண்ணுறாரு, கார்த்திக்லேருந்து நிறைய பொருளாக இருக்குது நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கல, சேரன் தான் ஒரு அப்பாவியாச்சே, இருங்க இருங்க நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இல்லைப்பா நாங்கள் போகிறோம் அப்படின்னு மனோகர் ரொம்ப நல்லவராக போயிட்டு எல்லாத்தையும் அழுட்டு வராரு. தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரவும் ஓடி போயிட்டு பல்லவனும் சேரனும் வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தா எல்லாருக்கும் எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்தோன்னே சோழனுக்கு ஒரு மனசில் நெருடல் இருக்குது. ஆனால் நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.